அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 32. கன்யா ஆண்கள் அணியும் பிரேஸ்லெட் பிரிவில் நின்று அதில் இருந்த டிசைன்களை பார்த்து கொண்டு இருந்தாள். முகுந்தன் பணிக்கு செல்லும் போது நகை எதுவும் அணிய மாட்டேன் என்று ஏற்கனவே ஞானவேலிடம் கூறி தனக்கு தனிப்பட்டு எதுவும் வாங்க வேண்டாம் என்று கூறியிருந்தான். ஞானவேல் வாங்கும் எண்ணத்தில் இருந்தாலும் அதனை அவனிடம் சொல்லவில்லை. ஆனால் மகளை அழைத்து, சபையில் முறையாக மாப்பிள்ளைக்கு செய்யும் மரியாதையை செய்ய வேண்டும், அதனால் அவருக்கு செயின், மோதிரம், பிரேஸ்லெட் எல்லாமே நீயே உனக்கு பிடித்தது போல வாங்கிவிடு என்று சொல்லியிருந்தார். மெல்லியதாகவும் இல்லாமல் மிகுந்த கனமும் இல்லாமல் உறுதியான வடிவமைப்பில் ஒரு பிரேஸ்லெட் தேர்வு செய்தவள் அடுத்து மோதிரம் பார்க்க நகரும் போது சீருடையுடன் கடையினுள் நுழைந்தான் முகுந்தன். அவனை மேலும் கீழும் பார்த்தவள், சட்டம் மாத்திட்டு வர்றதுக்கு கூட நேரம் இல்லையா? யூனிஃபார்ம் பார்த்து தங்கத்துல டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க என்று அவன் காதருகே சென்று கேலி செய்ய அவர்கள் இருவருக்கும் இருக்கும் இணக்கம் கண்டு கோமதிக்கு மேலும் எரிந்தது. நிச்சயத்த திருமணம் போல இல்லாமல் இருவரும் அன்றில் பறவைகள் போல இருப்பது அவருக்கு கண்களை உறுத்திக் கொண்டே இருந்தது. அவன் வந்ததும் அனைவரும் தாலி செயின் வாங்க அதற்கான கவுண்டரில் சென்று அமர்ந்தனர். அதற்குள் பொன் உருக்கி மாங்கல்யம் செய்ய தங்க காசுகளை வாங்கிக் கொண்டனர் குணவதியும் ஜெயந்தியும். அதனை பில் போட அனுப்பிவிட்டு இவர்களுடன் வந்து இணைய பெரியவர்களுக்கு வேலை வைக்காமல் முகுந்தன் தனியாகவே கன்யாவுக்கு அழகாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றிய 3 டிசைன் முகப்பு உள்ள சரடுகளை தேர்ந்தெடுத்து வைத்துவிட்டான். அதில் ஒன்றை கன்யா வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். தினமும் அணிந்து கொள்ள வேண்டிய சங்கிலி என்பதால் அத்தனை கனமானதாக பார்க்க வேண்டாம் என்று தெரிவித்தாள். அவளது விருப்பப்படி அதனை ஒதுக்கி மிச்சம் இருந்த இரண்டில் அடுத்தடுத்து 3 இதய வடிவத்தில் சிவப்பு கற்கள் பதித்த முகப்பு வைத்த சங்கிலியை தேர்வு செய்து விட்டான். கன்யா அதனை கையில் எடுத்து பார்த்துவிட்டு, அத்த இது நல்லா இருக்கா, உங்களுக்கு ஓகேவா என்று கேட்க, சும்மா எதுக்குமா அலங்காரத்துக்காக எங்க கிட்ட கேக்குற என்று சிரித்தபடி வினவிய கோமதியை எல்லோரும் சங்கடமாக பார்க்க முகுந்தன் சற்று பொறுமையாக அவர் கையை பிடித்து, என்னாச்சு சித்தி, உங்களுக்கு இந்த டிசைன் பிடிக்கலையா என்று அன்புடன் வினவினான். உங்களை பார்த்தா வீட்டுல பார்த்து நிச்சயம் பண்ணனவங்க மாதிரியா இருக்கு முகுந்தா, ஏதோ காதல் கல்யாணத்துக்கு நீங்களே எல்லாம் வாங்க வந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறீங்க என்று தன் மனதில் இருந்ததை வெளிப்படையாக கேட்டுவிட துரைராஜ் மகனை அதிருப்தியுடன் நோக்கினார். சித்தி, எனக்கு கன்யாவை 2 வருஷமா தெரியும். என்னதான் நீங்க பார்த்து நிச்சயம் பண்ணினாலும் நாங்க இப்ப காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். வாழ்க்கையில ஒரு தடவை நடக்கிற எங்க கல்யாணத்துக்கு நாங்க சின்ன சின்ன விஷயங்களை ஆசைப்படக்கூடாதா சித்தி என்று அவர் கைகளை கன்னத்தில் வைத்து கேட்டதும், என்னவோ நீ சொல்ற, நானும் நம்புற முகுந்தா என்று பெருமூச்சு விட்டு நகர்ந்து கொண்டார். யாருக்கும் அந்த சங்கிலியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லாதவாறு அது பில்லுக்கு சென்றுவிட அடுத்து என்ன என்று அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். செகண்ட் ஃப்ளோர்ல தான் பட்டு செக்ஷன் இருக்கு. முகூர்த்த புடவை வேஷ்டி எடுத்துடலாம். நாளும் நல்ல நாளா இருக்கு. இவங்களும் இருக்காங்க. இன்னொரு நாள் பார்த்து இவங்களுக்கு வேலை வந்துட்டா அப்புறம் முக்கியமான விஷயம் தள்ளி போயிடும். ஜாக்கெட் வேற தைக்க கொடுக்கணும் என்று ஜெயந்தி தயக்கமாக பார்க்க துரைராஜுக்கு அதில் விருப்பமில்லை என்றாலும் மனைவி சொல்வதில் இருக்கும் நிதர்சனம் புரிய, வாங்க சம்பந்தி, வேலைய ஒரு தரமா முடிச்சுட்டு போயிடுவோம் என்று அழைத்ததும் குணவதிக்கு விருப்பமில்லை என்பதை, இன்னைக்கே வா, இன்னொரு நாள் வரலாமே என்று ஜெயந்தியிடம் நாசுக்காக தெரிவித்தார். உடனே கோமதி, ஆமாக்கா, இன்னொரு நாள் நீங்களும் உங்க சம்மந்தி அம்மாவும் மட்டும் வந்து எடுங்க என்று சொன்ன விதத்தில் ஞானவேல் மனைவியை முறைக்கலானார். அப்படி இல்லைங்க, மாப்பிள்ளை யூனிஃபார்ம்ல வந்ததால வேலை இருக்குமோன்னு தான் பார்த்தேன் என்றவர், வாங்க போலாம் என்று அனைவரையும் அழைத்து முன்னே சென்றார். கன்யா எதையும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக வர புடவை தேர்ந்தெடுக்க முன்னே சென்ற முகுந்தனை, நீ விடு மாமு, அவங்களே எடுக்கட்டும் என்று அவனை தள்ளிக்கொண்டு தனியே நடந்தாள். ஓய் பாப்பு, என்ன புதுசா மாமுன் கூப்பிடுற என்று கண்களில் டன் கணக்கில் காதலை வழிய விட்டவன் தலையில் குட்டி, நம்ம 2 பேர் வீட்லயும் நம்ம பேரை சுருக்கி கூப்பிட முடியாத மாதிரி பேர் வச்சிருக்காங்க. நீ பாப்புன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்ட. நான் மட்டும் முழு பேரை ஏலம் விட்டுட்டே இருந்தேன். மாமா, அத்தான், பிராணநாதன்லாம் என்னால கூப்பிட முடியாது. அதே நேரம் புஜ்ஜி பஜ்ஜின்னு கூப்பிட பிடிக்கல என்று ஆண்கள் பிரிவுக்கு அவனை இழுத்து சென்று கேஷுவல் வேர் சட்டைகளை மனம் போல அள்ளி போட ஆரம்பித்தாள். எதுக்கு பாப்பு இதெல்லாம் என்றதும், எப்பவும் சட்டை ஸ்டாக்ல வச்சுக்கோ, வெளியில வர்ற மாதிரி இருந்தா யூனிஃபார்ம்ல வராத, அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம சொந்த விஷயத்துக்காக அதை பயன்படுத்தக்கூடாது என்று கூறி ட்ரையல் ரூமுக்குள் தள்ளினாள். அவள் எடுத்ததில் அந்த அடர் நீலச்சட்டை அவனுக்கு மிகவும் பிடித்துவிட அதை போட்டு பார்த்துவிட்டு டேகை மட்டும் கொடுத்து பணத்தை செலுத்திவிட்டு மீண்டும் புடவை இடத்துக்கு வந்து சேர்ந்தனர். ஜெயந்தி அவளுக்காக அரக்கு நிறத்தில் தங்க ஜரியிட்ட புடவையை எடுத்து காட்ட அதில் உடல் முழுவதும் ஆரி வேலைப்பாடு நிறைந்து பார்ப்பதற்கே அத்தனை அம்சமாக இருந்தது. கன்யா அதை தன் தோளில் போட்டதும் முகுந்தன் வாவ் என்று அன்னையை அணைத்து அவரது தேர்வை பாராட்ட, ஒரு நாள் கூத்துக்கு லட்ச ரூபாய்க்கா புடவை எடுப்பாங்க? சிம்பிளா எடுத்தா போதாது? பொதுவாக கூறுவது போல காட்டிக்கொண்டார் கோமதி. கன்யா தன்மேல் இருந்த புடவையை சட்டென்று எடுத்து டேபிளில் வைக்க அவளுக்கு கோபம் வந்துவிட்டது என்பதை அங்கிருந்த பெரியவர்கள் உணர்வதற்குள், முகுந்தன், எதுக்கு தேவையில்லாம மண்டபம், போட்டோகிராஃபர், சொந்த பந்தம், சாப்பாடு, இந்த செலவெல்லாம்? இந்த கடையில பாருங்க, இவ்ளோ பெரிய இடம் இருக்கு. இந்த ஒரு ஃப்ளோர்ல குறைஞ்சது 200 பேர் இருப்பாங்க. கையில தாலிக்கு வாங்கின தங்கம் இருக்கு. பேசாம இப்படி நடுமத்தில நின்னு அந்த தாலி கொடிய கழுத்துல போட்டு கல்யாணம் பண்ணிடலாமே. எல்லாருக்கும் வேலை, செலவு, நேரம் எல்லாமே மிச்சமாகுமே என்று கூறி மார்பின் குறுக்கே தன் கைகளை கட்டி கொண்டவள், என்ன சின்ன மாமியாரே, நான் சொல்றது சரிதானே என்றாள் கண்களில் தீப்பொறி பறக்க. அவளது இந்த கோபத்தை எதிர்பார்க்காத கோமதி என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திணற முகுந்தன் அவள் தோளை அழுத்தி அவளை சமாதானம் ஆகும்படி கேட்டுக்கொண்டிருந்தான். இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், கல்யாணம் எதுக்கு பண்றீங்க? உங்க வீட்டு பையனும் நானும் சந்தோஷமா வாழவா, இல்ல உங்களை இடையில வச்சு நாங்க அடிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் போகவா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண வேண்டியது, குழந்தை பெத்து எடுக்கிறது, காது குத்து, வீட்டு விசேஷம், ஏன் சாதாரண பண்டிகையில கூட அவளை ஏதாவது குறை பேசிக்கிட்டே இருக்கிறது. இதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது? அடுத்தவங்க சந்தோஷத்தை கெடுத்துட்டோன்ற மன திருப்தியா? உண்மையா இது ஒரு மனவியாதி என்றவள் யோசிக்காமல் ஜெயந்தியின் கைகளை பற்றி கொண்டு, அத்த, நான் உங்களை ஒரு நாளும் குறையா பேச மாட்டேன். இதுவரை நீங்க என்கிட்ட பழகின விதத்துல என் அம்மாவோட அன்பை தான் உங்ககிட்டயும் பார்த்தேன். ஆனா இவங்க பேச்சு சரியில்லை. இவங்களால நமக்குள்ள பிரச்சனை வரும்னா இந்த கல்யாண பேச்சை இத்தோட விட்டுடலாம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கத்தானே கல்யாணம், ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை தூக்கி வச்சுக்க இல்லையே என்று சொன்னவள் விறுவிறுவென்று கடையை விட்டு வெளியேறினாள். ஞானவேல் மகளின் செயலுக்காக துரைராஜிடம் மன்னிப்பு கேட்க, மருமக எதையும் தப்பா சொல்லல, ஆனா இப்படி முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்க வேண்டாம் என்றவர் மனைவி தேர்வு செய்த புடவையை வாங்கச் சொல்லிவிட்டு அங்கிருந்து சோஃபாவில் தலையை தாங்கி அமர்ந்தார். அவர் அருகில் வந்த கோமதி, ஏன் மாமா, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? நம்ம ஊர் பக்கம் எல்லாம் பொண்ணு ஜடபில்ல வரைக்கும் இழுத்து பார்த்து இது தெரியுமா அது தெரியுமான்னு கேட்டு பொறுமையா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி தானே கட்டி வைப்போம். ஆனா இந்த பொண்ணு ஒன்னு சொல்லாததுக்கே இப்படி பேசுதே, அவசியம் இந்த கல்யாணம் தேவையா என்று கேட்க ஜெயந்தி கோபத்துடன் அவருக்கு பதில் கொடுக்க முன்னே வந்தார். நீ என்ன பேசுற கோமதி என்று பாய்ந்தவரை அடக்கிய துரை, நீ புடவைய வாங்கிட்டு வா என்று மனைவியை வலுக்கட்டாயமாக அனுப்பினார். முகுந்தன் ஏற்கனவே கன்யா பின்னால் ஓடி இருக்க ஞானவேலும் குணவதியும் வாடிய முகத்துடன் முகுந்தனுக்கு பட்டி வேட்டி சட்டையை பில் போட எடுத்துச் சென்று கொண்டிருந்தனர். கோமதியை அழைத்து அருகே அமர்த்தி கொண்ட துரை, இங்க பாரு கோமதி, நீ சொல்ற எல்லாமே முன்ன நடந்திருக்கலாம்.
ஆனா அதை தான் நாமளும் செய்யணும்னு எந்த சட்டமும் இல்ல. அந்த பொண்ணு படிச்ச பொண்ணு, அதை விட நம் முகுந்தனுக்கு பிடிச்ச பொண்ணு. அவ தப்பு பண்ணியிருந்தா உனக்கு முன்னாடி நான் கண்டிச்சிருப்பேன். நீ சொல்ற வழக்கப்படி பார்க்க போனா நான் தான் வீட்டுக்கு பெரியவன். என் முன்னாடி நீ என் மருமகளை அப்படி பேசியிருக்கவே கூடாது. அது நீ எனக்கு அவமரியாதை பண்ற மாதிரி. எங்க என்னம்மா என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்க என்று தயாராக வைத்திருந்த கண்ணீரை கொட்ட ஆரம்பித்தார் அவர். இவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே வந்து சேர்ந்த ஜெயந்தி கணவரின் பார்வையையும் மீறி, இங்க பாரு கோமதி, இத்தனை வருஷம் நாங்க எங்க பையனை விட்டுட்டு உன்னோட வந்திருந்திருக்கோம். இத்தனை நாளா உன் பொண்ணை கண்டுபிடிச்சிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்தவன் மனசு வந்து இப்பதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணும் கிடைச்சிருக்கு. அவளும் தங்கமான பொண்ணு. தேவையில்லாம குழப்பத்தை கொண்டு வரலான்னு நினைக்காத. அன்பா இருந்த ஜெயந்தியை தான் உனக்கு தெரியும். என் பையன் வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலை வந்தா நான் புருஷன் சொந்த பந்தம்னு யாரையும் பார்க்க மாட்டேன். நினைவுல வச்சுக்கோ. இனி என் மருமகளை பேச உனக்கு எந்த உரிமையும் இல்ல, புரியுதா என்று காட்டமாக கூற துரைராஜ் மனைவியை ஓங்கி அறைந்திருந்தார்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.